Hi friends, welcome to sheeja lifestyle. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் தண்ணி ஊற்ற வேண்டிய வேலை இல்லைங்க. அதனால் கொஞ்சமாக மாடி தோட்டத்தை நமக்கு சுற்றி பார்த்துட்டு போயிடலாம். கோவக்காய் அவ்வளோவா இல்லைங்க, இல்லைனாலும் ஒன்று ரெண்டு அழகாக காய்ச்சிட்டு இருக்குதுங்க. இங்கே ஒரு செடியில் இப்படி காய்ச்சிட்டு இருக்கு, இன்னொரு பாட்டிலையும் கொஞ்சம் காய்ச்சிட்டு இருக்குது. இது கோவக்காய் செடியை பொறுத்தளவு நம்ம ஒரு மாடி தோட்டத்தில் 2 செடியாவது வைக்கணுங்க மினிமம். 2 வச்சாதான் நமக்கு கொஞ்சமாவது அறுவடை எடுக்க முடியும். ஏன்னா அந்த கோவக்காய் கண்டினியூவாக காய்க்காது, கொஞ்சம் காய்க்கும், அடுத்து கொஞ்சம் கேப் போடும், கொஞ்சம் காய்க்கும், அடுத்து மொட்டை எடுத்து கொஞ்சம் கேப் விட்டு தான் காய்க்கும். அப்படியே பார்த்துட்டு செடிகளெல்லாம் அப்படி தண்ணி ஊற்ற வேண்டிய வேலை கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லிட்டு தான் செடிங்களெல்லாம் சுற்றி பார்க்க விட்டுட்டு அம்மா மாடி தோட்டத்தில் ஒரு புது ஆசாமி வந்திருக்காங்க. பாருங்கள், நான் காமிச்சு தரேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். கண்ணு அப்படியே கண்ணெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி நீளமாக இருக்குது. பார்க்குறது கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்குது, பயமாக வேற இருந்துச்சு ஃபஸ்ட்டு பார்த்த உடனே எனக்கு. இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன் இதை மாதிரி புழு. எதில் பார்த்துருக்கேன்னா, நம்ம இந்த லெமன் செடியிலலாம் இந்த இலைங்களெல்லாம் கடிச்சு சாப்பிடும், ஒரு பச்சை கலரில் இருக்கும். இதே மாதிரியே தான் இருக்கும், அதுக்கும் லைட்டாக கண்ணெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதை மாதிரியே தான் இருக்கும், ஆனால் பச்சை கலரில் இருக்கும் அந்த புழுவை பார்க்கக்கூடிய டைம். இதுதான் கொஞ்சம் நிறம் மாறி போயிருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த அரளிப்பூவோட பூவெல்லாம் சாப்பிட்டனால இந்த நிறம் ஆயிருச்சோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கொத்துலேயும் அரளிப்பூ செடியில் எல்லா கிளையிலையும் பாருங்களேன் பூ இருக்குது. இந்த ஒரு கிளையிலையும் பூவே இல்லை, எல்லா பூவையும் சாப்பிட்ருக்குது பாருங்களேன். பூவை தான் விரும்பி சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன், இலையை எதுவும் தொட்டுட்டு இல்லை. இனி நான் இதை விட்டால் நீ செடியே காலி பண்ணிடும். அதனால சரி இதை விடுறதில்லை, நான் விட மாட்டேன். இப்போ இந்த கிளையை உடச்சி நான் கீழே போட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதோட பெருசும் அதோட இதையும் பாருங்கள். அசையவே இல்லைங்க. நான் பறிக்கக்கூடிய டைமு அப்படியே அசையாமல் அப்படியே பற்றி பிடிச்சிக்கிட்டு இருக்குது அந்த கொம்பை. சரின்னு சொல்லிட்டு நீ விட வேண்டாம், நான் இதை கொல்ல தான் போகிறேன். அந்த கொல்ற வீடியோவை நான் காமிக்க மாட்டேன். ஆனால் விட்டால் நான் இது பாவம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டால் கூட திரும்பவும் அது மாடி தோட்டத்தில் வரலாம், வந்து வேறு செடிங்களை காலி பண்ணலாம், இல்லைன்னா வேறு இடத்துல போயாவது வேறு செடிங்களையாவது காலி பண்ணிடும். அதனால் இதை விடலை, நான் கொன்னுட்டேன். எடுத்து போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறது தான் இந்த இதில் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்ட்டு. அப்படியே பாருங்கள் மார்னிங் க்ளோரி என்ன அழகாக பூத்து நிற்கிறாங்கன்ட்டு. இதோட அழகை காலையில் ஒண்டியாக தாங்க ரசிக்க முடியும். மத்தியானம் ஒரு 10 மணிக்கு மேலே வந்தால் கூட ரசிக்க முடியாது. ஏன்னா வெயில் கொஞ்சம் அடிக்குது, சாயங்காலம் கொஞ்சம் மழை பெய்யுதுங்க. இப்போ ஒரு 2 நாளாக விட்டு வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி அடிக்குது. அதனால் இதோட அழகை காலம் ஒண்டியாக தான் நமக்கு ரசிக்க முடியும். பாருங்களேன் என்ன அழகாக இருக்குது. இதோட கலர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஆனாலும் என்னால் வர்ணிக்காமல் இருக்க முடியாது. பார்க்கக்கூடிய டைம் எல்லாம் நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அதோட நடு சென்டரை பாருங்களேன், அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு சீரியல் லைட் போட்டு அது அந்த சீரியல் லைட்டை நம்ம பற்ற வச்சா எப்படி பிரகாசமாக இருக்குமோ அதை மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஒரு சீரியல் லைட் உள்ளுக்குள்ளே எரிஞ்சு அந்த பூவோட வெளிச்சம் அப்படியே அழகாக தெரிகிற மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு அப்படி தோணும். எனக்கு எப்போ இந்த பூவை பார்த்தாலும் எனக்கு அந்த தோணல் தோணும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு அது தோணியிருக்கான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி டிசம்பர் பூ அழகாக பூத்து நிற்கிறாங்கங்க. டிசம்பர் மாதத்தில் பூக்க வேண்டியதெல்லாம் காலம் மாறி போய் மாதம் மாறி போய் பூத்துக்கிட்டு இருக்குது. ஒரு செடி கொண்டு வச்சேங்க மாடி தோட்டம் ஃபுல்லாக அது விதை வெடிச்சு போய் அது பரவி நிறைய இடத்துல பாட்டில் இது இப்போ முளைச்சி நிற்கிறது ரோஸோட பாட்டில் முளைச்சிருச்சு. எனக்கு பிடுங்கி போடக்க மனசு இல்லாமல் இப்போ ரோஸுக்கு இடையில வளர்ந்துட்டு இருக்குது. இது அழகாக வளர்ந்து போயிட்டு இருக்குது, ரோஸு குறுகி போய் நிற்கிது, அது தெரியவே மாட்டேங்குது.
அழகாக இப்போ ரோஸ் எல்லாம் திளில் எடுத்து வந்திருக்கிறத நீங்கள் கொஞ்சம் நம்ம பார்த்தது. ஏன்னா கொஞ்சம் மழை பெய்ய தொடங்கிருச்சுங்க. அதனால் ரோஸுக்கெல்லாம் கொஞ்சம் தெம்பு வந்த மாதிரி அழகாக திளில் எடுக்க தொடங்குறாங்க. இது பாருங்களேன், இலை அழகான செடி, கலர் இலை செடி. நான் இதோட பேர் எனக்கு தெரியல, மறந்துருச்சு, வாயில் வர மாட்டேங்குது. அழகான 2 கலர் என் மாடி தோட்டத்தில் இப்போதைக்கு இருக்குது. நான் 4 கலர் வச்சுருந்தேன், இப்போ 2 கலர் இருக்குது. எல்லோ செம்பருத்தி பாருங்களேன், அழகாக பூத்துக்கிட்டு நிற்கிது. இதுவும் அப்படிதாங்க, மொட்டு வைக்க தொடங்கினா ஸ்டெப்பாக அந்த கோபுரம் மாதிரி மொட்டு வச்சுக்கிட்டே போகும். கீழே இருந்தே அழகாக விரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பூ கொடுக்குங்க. 2 பூ விரிஞ்சுக்கிட்டு வருது. இது காலமே ஆனனால அது விரியாமல் மெது மெதுவாக விரிஞ்சிட்டு வருது. கொஞ்சம் ஒரு 12 o'clock எல்லாம் போய் பார்த்தா சூப்பராக அழகாக விரிஞ்சு நிற்கும். இதுவும் ஒரு அழகான செடி தாங்க. இதோட பேர் என்னது, பால்சமா? அது தெரியல எனக்கு, மறந்துருச்சு. நிறைய செடி வச்சுருக்கேங்க மாடி தோட்டத்தில். நிறைய செடியோட பேரே எனக்கு தெரியாது. ஆனால் தெரியாமல் செடிங்களை நிறைய நான் வளர்த்துறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட அழகு, அதோட என்ன சொல்கிறது, அழகுன்னு தான் சொல்லணும். அதில் பூக்கிற பூவோட இது, அதை பார்த்து நான் வச்சுருக்கிறது. இது ஒரு பிச்சிப்பூ வெரைட்டி தாங்க, இழுவாச்சி பூன்னு சொல்லுவாங்க. அது இப்போ இந்த சீசனுக்கு அழகாக பூத்து நிற்கிது. இது போன வருஷம் ஒரு கட்டிங் வச்சு இந்த வருஷம் பெருசாகி எனக்கு பூக்க தொடங்கிட்டாங்க. இந்த வருஷம் நான் பூவை பார்த்துட்டேன். போன வருஷம் கட்டிங் வச்சு இந்த வருஷம் பூவை பார்த்துட்டேன். இது சீக்கிரம் வளரக்கூடிய செடி, அழகாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். டெய்லி வந்தாலும் ஒரு பூவாவது கையில் பறிச்சுட்டு போவாங்க. ஒன்லி பிச்சி பூ, இல்லைன்னா மல்லிப்பூ, இல்லைன்னா இந்த இழுவாச்சி பூ, அப்படி ஏதாவது பூ கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். இது பாருங்களேன், இதுவும் அந்த கலர் இலையை காமிச்சேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு பச்சையும் எல்லோவும் சேர்ந்த நிறம். யார் வீட்லையாவது பார்த்தா அதோட நிறத்தை பார்த்துட்டு ஒரு கட்டிங் கேட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படி வளர்த்துற செடி தான் இந்த மாடி தோட்டத்தில். இப்போ நான் மாடி தோட்டத்தை ஃபுல்லாக காமிக்கலை, எனக்கு பிடிச்சது 1 2 நான் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்களேன், இது காந்தாரி. காந்தாரி மிளகு நான் காய்ச்சதும் அதோட லாங் வீடியோவில் ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருப்பேன், சின்ன சின்ன கிளிப் ஆகிட்டு. அது பாருங்களேன், இப்போ எல்லாம் பழுத்து போய் நிற்கிது. இதை நான் விதைக்க வேண்டி எடுத்து வைக்கணுங்க. இதுவும் பாருங்கள் அழகாக பூத்துருக்கு. இந்த மழை வந்ததுக்கப்புறம் என்னதோ உயிர் வந்த மாதிரி ஒவ்வொரு பூக்கள் அழகாக பூக்க தொடங்குறாங்க லைட்டாக. இனி உள்ள காலத்தில் நல்லா பூ பார்க்கலான்னு நினைக்கிறேன். இவ்வளோக்கு அழகாக பூக்குன்னு நினைக்கல. இங்கே பாருங்களேன், இவ்வளோக்கு இன்றைக்கி இழுவாச்சி பூ கிடச்சிச்சு. இவ்வளோத்தையும் பறிச்சுக்கிட்டு இன்றைக்கி நான் மாடி தோட்டத்துலேருந்து இறங்க போகிறேங்க. சின்னதாக மாடி தோட்டத்தை காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடிக்கடி நான் ஏதாவது எனக்கு எடுத்து போட தோணும். எதுவுமே வியூ எதுவும் போகலன்னா எனக்கு போடவே மனசு வர மாட்டேங்குது. அதனால் நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் எனக்கு பண்ணி நீங்கள் சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா? பறிச்ச பூவை சாமிக்கு போட்டுக்கிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வந்துட்டேங்க. கடைக்கு போயிட்டு நான் வரக்கூடிய டைமு இதுதாங்க. நான் கடையில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு கிளிப் எடுத்தது. நான் 11:45 ஆயிடுச்சு இன்றைக்கி நான் கடையிலேருந்து வர்றதுக்கு. சில டைமெல்லாம் இப்படி தான் லேட் ஆகும். வந்துட்டு தான் நீ அடுத்த சமையல் வேலையெல்லாம் பார்க்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.